அமமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த செந்தில் பாலாஜி தற்போது செய்தியாளர்களை சந்திக்கிறார். நேரடி காட்சிகளை காணலாம்.
நான் இருக்கக்கூடிய காக்குக்கா கட்சியில் சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் அண்ணனருக்கும் இரும்பு கோட்டையாகிய ஈக்குக்கா கட்சியிலே இணையலாம் என்று முடிவு செய்து விட்டேன். கட்சி மாறுவதால் என்னை கோழை என்றோ பச்சொந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள். இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்குத்தான் இருக்கென்று கூறிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன்.
எங்களை பொறுத்தவரை பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் நாளை தேர்தல் வந்தாலும் எங்களால் போட்டியிட முடியும். அதற்கு எந்தவித தடையும் இல்லை. நாங்கள் தேர்தல் களத்தை சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். நிச்சயமாக பதினெட்டு தொகுதியிலும் நாங்கள் குக்கர் சின்னத்தில் நின்று அண்ணன் டிடி அவருடைய தலைமையிலே பதினெட்டு தொகுதியிலும் நாங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களை சிறந்த தலைவராக நான் பார்க்கின்றேன்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா. இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
தலைவர் தளபதி அவர்களுடைய ஈர்ப்பால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடிப்படை உறுப்பினராக என்னை இணைத்துக் கொண்டுள்ளேன்.
உங்க மீசை பார்த்ததுல இருந்து ஆசையா இருக்கு.
ஏற்கனவே நாலு பேர் எருமை மாதிரி நிக்கிறான், நான் வேறயா? கொலை பண்ணிடுவேன் உன்னை.
காரணம், ஆர்கே நகர்ல ரொம்ப மிதப்புல ஏடிஎம்கே ஓட்டும் தினகரனும் பிரிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு என் பேரில் கூட ரெண்டு மூணு கேண்டிடேட்லாம் போட்டு பார்த்தாங்க.
அதெல்லாம் அவன் கண்ணு முன்னால வந்து போமா இல்லையா?
அங்கே டெபாசிட் காலியானதுலேருந்து அவங்க ஏதாவது என்ன பண்ணணும்னு ஒரு வருஷமாக நீங்கள் அவர் இவங்க வந்து முயற்சி செய்கிறாங்க.
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
ஆனால் நாங்கள் கலட்டி போட்ட கோவண துணியெல்லாம் திமுக வந்து கேண்டிடேட்டாக நிறுத்திருக்கு.
அட ஈன பயிர கோமணத்தோட வர்றான் ஐயா. ஒரு வேட்டியை கிட்டிய கட்டிட்டு வரக்கூடாது. சரி, இதை விட்டாலும் வேற வழி இல்ல, எப்படியாவது பிக்கப் பண்ணுவோம்.
இந்த கட்சியில் இருந்ததுனாலதான் அவருக்கு சீட்டு கிடைச்சி எம்எல்ஏ ஆகி இன்றைக்கு போக்குவரத்துறை அமைச்சரான ஒரு உயர்ந்த பொறுப்புக்கு வந்தார். நன்றி நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்று ஈராண்டு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு திருவள்ளுவர் பொருத்தமா பாலாஜிக்கு சொல்லிட்டு போயிருக்காரு.
இது அது இல்ல.
யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே என்பது போல, யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே என்பது போல.
நான் இங்கும் இல்ல அங்கல்ல, நடுவில் இருக்கும். பூனை மேல் மது மேல, பூனை மேல் மது மேல, பூனை மேல் மது மேல.
ஐயோ தள்ளுங்கடா தள்ளுங்கடா.
நீங்களே திமுகவுல இணைய போறதா அவர் சொல்றாரு, அதுக்கு என்ன சார் பதில் சொல்றீங்க?
ஐயோ சிரிக்கிறாடா சிரிக்கிறா. உன் சிரிப்புக்கு முன்னால நான் செதஞ்சு போயிட்டேன். I love you very much.
பாம்புக்கு பாயா போட்டாலும் சரி, பணியாரம் போட்டாலும் சரி, அது என்னைக்குமே பணியாது. உனக்கு எனக்கும் பகை பகைதான். பாம்பு தீண்டியே தீரும்.
அம்மா அந்த கடவார எடு.
கவுன்சிலருக்கே கடப்பாறையா?